நாகர்கோயில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினூடாக இன்று மதுரையை நோக்கி பயணிக்க இருக்கின்றோம். இதுதான் நான் போகிற ட்ரெயின். சென்னை எக்மோர் ஸ்டேஷனில் இருந்து வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மூலம் பயணிக்கும் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுகின்றேன். ரயிலின் வசதிகள், பயண நேரம், இடங்கள் மற்றும் பயணத்தின் சிறப்புகள் பற்றி விரிவாக அறிய இந்த வீடியோவை பாருங்கள். இந்தியாவிலே அதிவேகமாக செல்லுகின்ற ட்ரெயின் தான் இந்த வந்தே பாரத் ட்ரெயின். அதனுடைய அழகு ஒரு தனி அழகாக இருக்கின்றது. உள்ளே இருக்கின்ற சீட்டுகளை பாருங்கள், மிகவும் அழகாகவும் பெரிய சீட்டுகளாகவும், நாங்கள் எவ்வாறு ஃப்ளைட்டிலே பயணிக்கின்றோமோ அவ்வாறே அந்த சீட்டுகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே மிகவும் வசதியாக இருந்து போகக்கூடிய மாதிரியான சீட்டுகள் உள்ளே இருக்கின்றதை இப்பொழுது நாங்கள் பார்க்கின்றோம். பாருங்கள், கால்களை வைத்து மிகவும் அழகாக எங்களுக்கு செல்லக்கூடிய மாதிரியான சீட்டமைப்பு வடிவமைப்பு காணப்படுகின்றது. பாருங்கள், உணவு வைத்து சாப்பிடுவதற்கு எவ்வாறு ஃப்ளைட்டிலே எங்களுக்கு இருக்குமோ அவ்வாறே இந்த இடத்திலே இருக்கின்றது. உணவும் அழகாக கொடுத்தார்கள். காலையிலே பயணித்தபடியினாலே தண்ணி போத்தல், பேப்பர் மற்றும் டீ கொடுத்தார்கள், பிஸ்கெட் கொடுத்தார்கள். அதனை குடித்து நாங்கள் சாப்பிட்டு முடிந்த பிற்பாடு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து எங்களுக்கு காலை உணவை பரிமாறினார்கள். மிகவும் ருசியான சாப்பாடை கொடுத்தார்கள். உண்மையிலேயே பயணிக்கின்ற பொழுது மிகவும் அழகாகவும் மிகவும் ஸ்பீட்டாகவும் இந்த ட்ரெயின் செல்லக்கூடியதாக இருந்தது. எங்களுக்கு தேவையான உணவுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நாங்கள் டிக்கெட் போடுகின்ற பொழுது எங்களிடம் கேட்பார்கள், நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள் என்று சொல்லி நாங்கள் அதற்கேற்ற மாதிரியாக ஆர்டர்களை கொடுத்து உணவுகளை பெற்றுக்கொள்ள முடியும். ட்ரெயினுக்குள்ளே மிகவும் சுத்தமாக இருந்தது. டாய்லெட் வசதிகள் மிகவும் அழகாக சுத்தமாக இருந்தது. இதுதான் காலை உணவு கொடுத்தார்கள் பாருங்கள்.
அந்த வெளியிலே காணப்படுகின்ற அழகான அந்த காட்சிகளை உண்மையிலே ரசிக்கின்ற பொழுது எங்களுக்கு ஒரு மன நிம்மதியும் நிறைவும் கிடைக்கின்றது. இப்படியான பயணங்களிலே நாங்கள் இவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். காலையிலே 5 மணிக்கு புறப்பட்டு காலை 10:38 மணியளவில் மதுரையை சென்றடைந்தேன். 5 மணித்தியாலங்கள் 40 நிமிடத்தில் சென்னை எக்மோர் ஸ்டேஷனிலிருந்து மதுரையை சென்றடைந்தேன். ட்ரெயினுக்குள்ளே ஏசி குளு குளுவென்று ஏசி நன்றாக இருந்தது. பயணத்தின் போது வெளியிலே பார்க்கின்ற பொழுது மலைகள், இயற்கையான காட்சிகள் மற்றும் தோட்டங்கள், வயல்வெளிகள் போன்ற பல காட்சிகளை இந்த பயணத்தின் போது பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே கண்கவரா காட்சிகள், எம்மை கவரக்கூடிய, நாம் இறங்கி அந்த இடங்களை பார்க்க வேண்டும் போல இருந்தது உண்மையிலேயே. இப்படியான பல வீடியோக்களை பார்ப்பதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். நன்றி, வணக்கம்.